ரேஷன் சர்க்கரை இந்த மாதிரி ஒரு பழுப்பு கலரில் இருக்குது. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அடுப்பில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும், உடம்புல கசப்பு சுவை செய்கிறது, நார் சத்து இது எல்லாமே இதில் அயன் எல்லாம் இருக்கிறதுனால எல்லாருமே இதை சாப்பிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் மணி வந்து 8:35 ஆகுது. இன்றைக்கி வந்து புதன்கிழமை. இப்போ எழுந்ததே வந்து 7 மணி தான். எல்லா வேலையும் முடிச்சுட்டு காலையில் காஃபி எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ ஒரு வேலை பார்த்துட்ருக்கேன். என்ன பார்த்தீங்களா, ரேஷன் சர்க்கரை இந்த மாதிரி ஒரு பழுப்பு கலரில் இருக்குது. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அடுப்பில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். இது கரைஞ்ச உடனே அந்த மேலே கொஞ்சமாக பாலை ஊற்றி நம்ம அதை தெளிய வச்சு அழுக்கு எடுத்துட்டு ஜீரா மாதிரி காய்ச்சி வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் போட்டிருக்கேன். அது என்ன ஆகும்னு தெரியலை, பார்க்கலாம். இதே 1 கிலோ சர்க்கரை இருக்கும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா மூக்கடலை தெரியுதா, முளைலாம் வந்திருக்கிறது. இதை வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரீசரில் தான் போட்டு வச்சுருந்தேன், அதிகமாக இருக்குன்னு ஊற வச்சு மிளகு கட்டினது. அதெல்லாம் வச்சு இன்றைக்கி ஏதாவது ஒரு குழம்பு பண்ணிடலான்னு வச்சுருக்கேன். இங்கே பார்த்தா தெரியுதா பாருங்கள், சர்க்கரை கரைஞ்சிடுச்சு, மேலே அப்படியே நுரைச்சிக்கிட்டு வருது பாருங்கள். நம்ம வந்து ரேஷன் சர்க்கரை இது ஸ்வீட் செய்கிறவங்களாம் அப்படியே போட்டு தான் செய்வாங்க. அவங்க இதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு ஒரு மாதிரியா இருக்குது காஃபி டீ குடிக்க, ஸ்வீட்டுக்கு போனால் கூட எப்படி இதை எடுக்கிறது. அதனால் நான் இந்த வேலை பார்த்துட்ருக்கேன். சரியாக வருமா அப்படின்னு எனக்கு தெரியலை. எல்லா அழுக்கும் வருமா இல்லை வேஸ்ட் ஆகுமான்னு. என்ன டீக்கு போட்டு வடிகட்டிருக்கலாம், இருந்தாலும் அந்த அழுக்கு வந்து நமக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அதனால் எடுத்து பார்ப்போம். இதே போல் பார்க்குறேன். அப்புறம் அடுத்து வந்து ஒரு கடாய் போட்டிருக்கேன். இதில் வெந்தயம் ஒரு 100 கிராம், இந்த அழக்கில் பாதி எடுத்தால் 100. இது எதுக்குன்னு பார்த்தீங்களா, நான் டெய்லி வந்து வெந்தய பவுடர் குடிப்பேன்னு சொல்லியிருக்கேன். காலையில் வெறும் வயிற்றுல சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து வெந்நீரில் ஒரு டம்ளர் சூடான தண்ணியில் குடிப்பேன் வெது வெதுன்னு. சுகருக்கும் நல்லது. அதே டைம் வந்து வயிற்று ப்ராப்ளம், உடம்பு குளிர்ச்சி பண்ணுற எல்லாமே நல்லது. இப்போ அது எனக்கு தீர்ந்து போச்சு. நான் பண்ணி வச்சது தெரியுதா பாருங்கள். இதில் தான் நான் செஞ்சிருந்தேன். இப்போ கரெக்டாக எனக்கு 1.5 மாதம் வந்திருக்குது இந்த 100 கிராம் வெந்தயத்தை பவுடர் பண்ணது. இப்போ வந்து இன்றைக்கி இல்லவே இல்லை எனக்கு, நான் குடிக்கலை. அதுக்கு தான் இதை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சு பவுடர் பண்ணி வச்சு டெய்லி 2 வேளைக்கு குடிக்கலாம், தப்பே கிடையாது. சுகர் கூட கொஞ்சம் கண்ட்ரோல் வரும். என்ன ஒன்றா நீங்கள் வந்து ஸ்வீட் மட்டும் எடுக்காமல் இருந்தீங்கன்னா ஈஸியாக இதில் கண்ட்ரோல் வரும். ஆனால் டேப்லெட் கண்டிப்பாக எடுக்கணும். அதுக்கும் மீறி வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் இது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். உடம்புல கசப்பு சுவை செய்கிறது, நார் சத்து இது எல்லாமே இதில் அயன் எல்லாம் இருக்கிறதுனால எல்லாருமே இதை சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, ஓரளவுக்கு நான் எடுத்துட்டேன். நிறையவே அழுக்கு வந்துடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது.
இந்த அளவுக்கு இருந்தால் பரவாயில்ல. நம்ம ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எதாவது ஸ்வீட் செய்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம், ஏதாவது ஜூஸ் கீஸ் போடுறப்ப கூட யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு என்னோடய ஐடியா இது. பார்த்தீங்களா, முதல்ல எவ்வளோ ஒரு அழுக்காக இருந்தது, பழுப்பு கலரில் பார்த்துருப்பீங்க. இப்போ ஸ்டவ்வை நான் எடுத்துக்கிறேன். இங்கே வந்து அந்த ஊற வச்சு இந்த கடலை சும்மா தண்ணியில் கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு கத்திரிக்காய், ஒரு 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். தேங்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த கடலை வெந்துட்டுருக்கு. இதுலேயே வந்து இந்த உருளைக்கிழங்கை போட்டுடலாம். இந்த தக்காளி வந்து 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். பாதி அரைச்சிட்டேன், மீதி 1.5 இதில் போட்டேன். இந்த கத்திரிக்காய் ஒன்று போட்டுடலாம். இது கொஞ்சம் காரம் போட்டுடலாம். இப்போ நம்ம தேங்காய் தான் அரைச்சி சேர்க்க போகிறோம். ஒரு கால் முடி தேங்காய், மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியா பவுடர் வந்து 3/4 ஸ்பூன் போட்டுருக்கேன். உப்பு ஒரு சின்ன டீஸ்பூனில். இது வேகட்டும். நம்ம அப்புறமா வந்து தாளிச்சுட்டு தேங்காய் ஊற்றிக்கலாம். கத்திரிக்காயும் இதிலே போட்டுருக்கேன், பழஞ்சிருமா என்னன்னு எனக்கும் தெரியலை. அப்புறமாவது போட்டுக்கலாம். சரி, ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு 2 விசில் வரட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம். இங்கே வந்து இந்த சர்க்கரை நல்லா அழுக்கெல்லாம் எடுத்துட்டேன். கலர் இப்படி இருந்தால் கூட அழுக்கு போயிடுச்சு. நல்லா ஆற வச்சு பாட்டிலில் ஊற்றிக்கலாம். இங்கே வறுத்துட்டேன் வெந்தயத்தை, இதை பவுடர் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். நம்ம வந்து பீர்க்கங்காய் தோல் துவையலுக்கு கொஞ்சம் வதக்கி வச்சுட்டு நம்ம அப்புறமா எப்போ வேணால் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் கொஞ்சம், வெந்தயம் கூட போடலாம், நல்லாயிருக்கும் வாசனையாக. சும்மா 2 போடுறேன். இதில் வந்து மிளகா வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் போடுவாங்க ஒரு சிலர். நான் இன்னைக்கு காஞ்ச மிளகா தான் ஒன்றே ஒன்று போட போகிறேன். தேங்காய் வைக்காமல் அரைக்க போகிறேன். அதனால காரம் வந்து குறைச்சே சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே இந்த பீர்க்கங்காய் தோல் வாஷ் பண்ணி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 பல்லு பூண்டை போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு, ரொம்ப வேண்டாம், ஒரு 1/4 ஸ்பூன் போகிறோம். இதில் வந்து கொஞ்சமாக புளி, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, இதில் வெங்காயம் கொஞ்சமே, ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு போட்டுட்டேன். நல்லெண்ணெய் விட்டு வதக்கினாலும் இன்னும் கூட நல்லாயிருக்கும். வேணா கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். மூடி போட்டு வதங்கினா சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுறேன், ஏன்னா துவையல் சாத்தில் போட்டு வச்சாக்கா நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன். நீங்கள் மொத்தமாகவே வேணா கூட நல்லெண்ணெய் விட்டு வதக்கிங்க, நல்லாயிருக்கும்.
இது ஒரு 2-3 நிமிஷம் மூடி இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு போகிறோம், எடுத்துடலாம். இப்போ ரெண்டுமே வறுத்து எடுத்தாச்சு. உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகாய் எல்லாமே வதக்கியாச்சு. இப்போ அதே கடாயிலே எண்ணெய் விட்டுக்கலாம். 2-3 டேபிள் ஸ்பூன் விடுறேன். இப்போ அந்த கடலை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த குழம்பை தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வண்டு ஒன்று வந்துடுச்சு உள்ளே. பெரிய வண்டு, கருவண்டு சொல்லுவாங்க. பார்த்தாலே பயமாக இருக்குது எனக்கு. கடுகு, சும்மா சீரகம் கொஞ்சம், எப்பவும் போல் சீரகம் போட்டுப்போம். நம்மளோட அது ஃபேவரட்டு. ஃபேவரட்டுங்கிறத விட உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறது. எங்கே என்ன கடாயில் விழுந்துருமோ நான் பயந்தே போயிட்டேன். அது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தான் சுற்றுது. அது என்னன்னு எனக்கே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த பாருங்க வெங்காயம், சின்னதாக ஒரு வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடும், ரொம்ப வேண்டாம். இஞ்சி பூண்டு போடலனாலும் பரவாயில்ல, ஒரு பூண்டு கூட போடலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றுறோம். கொஞ்சம் லேசாக அந்த வாசனை அரைச்சி போடுறேன். கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ வதங்கிடுச்சு. நம்ம வேக வச்சுருக்க இந்த காய்கறி எல்லாத்தையும் இதுக்குள்ளே சேர்த்துருவோம். மசாலாலாம் நம்ம போட்டுட்டோம் இல்லையா? இந்த தாளிப்பு நான் முதல்ல கொடுக்கல, அதான் கொடுத்துருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் ஒரு கால் முடி. இப்போ இதில் வந்து காரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதனால நான் கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. மிளகாத்தூளும் தனியாத்தூளும் ஒரே கலரில் அரைச்சி கொடுத்துட்டாங்க. ரொம்ப கன்ஃபியூஷனாக வேறு இருக்குது எனக்கு. கொஞ்சம் உப்பும் பத்தலை, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு கொதிக்கட்டும், ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து துவையல் வந்து அரைச்சிக்கலாம். இந்த துவையல் அரைச்சிட்டேன். ஏதோ யோசனையில் இப்போ நைஸாக அரைச்சிட்டேன் பாருங்கள். அதுதான் சமையல் பண்ணுறப்போ நம்மளோட கான்சன்ட்ரேஷன் முழுமையாக வந்து சமையலில் இருக்கணும். ஏதோ யோசிச்சுட்டு இப்படி அரைச்சி வச்சுட்டேன் பாருங்கள், லூசுத்தனமாக. இப்போ குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். இங்கே இட்லி ரெடி ஆகிடுச்சு. இங்கே கடாயில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தேங்காய் அரைச்ச குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இட்லி வச்சாச்சு. ஊற்றுற குழம்பு ஊற்றி விட்டுடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி ஜாமுன் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் சுட்டதை வச்சுருந்தேன். இப்போ வந்து அதை தான் எடுத்து நான் இப்போ வந்து கொஞ்சம் சர்க்கரை பாகு இப்போ வந்து எடுத்தேன் இல்லை, அழுக்கெல்லாம் எடுத்துட்டு அந்த சர்க்கரை பாகுலேயே போட்டு விட்டுடலாம். இதை ஏன்னா அது வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு, இது வந்து இப்போ சாப்பிட்றதுக்காக. அதனால இந்த அழுக்கு எடுக்க நான் ஒரு ஸ்பூன் பால் விட்டு அழுக்கு எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்களா ஜீரா பாருங்க, நல்லாவே இருக்குது பாருங்க, அந்த அழுக்கெல்லாம் போய். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது ஸ்வீட்டு செய்யும்போது ஒரு இது ஜீராக்கு தகுந்த அளவு பால் கொஞ்சம் சேர்த்திங்களா மேலே அது அப்படி பொங்கி அழுக்கு எடுத்துகிட்டு வரும். அப்போ நான் காமிச்ச பாருங்க, அது ஏற்கனவே நிறைய முறை காமிச்ச மேலோட எடுத்துடலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் உள்ளே எடுத்து வைக்கிறதுனால நான் பால் சேர்க்கல அழுக்கு எடுக்கிறதுக்கு. இப்போ பாருங்க இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை எடுத்து ஆற வச்சு பாட்டில் எடுத்து நான் போட்டு வச்சுடுவேன். இப்போ இங்கே எனக்கு இட்லி எடுத்து வச்சுட்டேன். மணி பார்த்தீங்களா 9:45 ஆயிடுச்சு. நான் கடலை அதுக்குன்னு ஊற வைக்கல, குழம்பு அதிகமாகிடும்ன்ட்டு நான் இருந்த கடலை ஏற்கனவே முளை கட்டினதை வச்சேன். என் பொண்ணு வந்து எங்கே கடலை காணோம் அப்படிங்கிறா. நான் அதை சாப்பிடணும். இட்லி வச்சுட்டு வந்துட்டேன். நான் பார்த்தீங்களா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம் தான் பார்த்தேன், எவ்வளோ ஆசையாக. இப்போ நான் குழம்பு அதிகமாக வச்சுட்டேன், என்ன பண்ண தெரியல. இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்டுடலாம் ஃப்ரெஷ்ஷானு. வீட்டில் தேங்காய் வேறு இல்லை, கொஞ்சம் தேங்காய் வந்து தண்ணியெல்லாம் வற்றி போயிட்டு இருந்தது, அதை தான் உடச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். வாங்க மறந்துட்டேன். சரி, நல்லா தான் இருக்குது குழம்பு, இட்லிக்கு நல்லா தான் இருக்குது. இங்கே வந்து ஒரு குக்கரை வச்சிட்ருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கூடவே சமையலை முடிச்சிடலான்னு வந்துட்டேன். அதான் இட்லி சாப்பிட்டு முடித்தேன். அவசர அவசரமாக ஒரு 3 இட்லி அள்ளி முழுங்கியாச்சு. இப்போ தாளிச்சு விட்டா வரும். ரைஸ் மட்டும் வச்சுக்கலாம், குழம்பு எல்லாமே இருக்குது. மத்தியானத்துக்கு இட்லி கொஞ்சமாக ஊற்றிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு. எப்போவுமே பொரியல் தாளிக்கிற மாதிரி தான், ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. நான் குக்கர்லேயே தாளிச்சு விட்டுறேன். இதில் கொஞ்சமாக சாம்பார் பொடி லேசாக தான் போடுறேன், ரொம்ப போடல. முள்ளங்கி வெந்தால் ரொம்ப கம்மியாயிடும். அதுமாதிரி உப்புமே சும்மா பேருக்கு அவ்வளோண்டு அவ்வளோதான். நல்லா வதக்கியாச்சு. தண்ணி விட்டு ஒரு விசில் வச்சுட்டு எடுத்துடுவோம். இப்போ ஒரு விசில் வரட்டும் எடுத்துடலாம். வந்து நம்ம முள்ளங்கி பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஒரு விசில் எடுத்தாச்சு, பவுலுக்கு மாற்றிடலாம்.
லஞ்சுக்கு என்னென்ன வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சூடாக சாதம் வச்சாச்சு, வெந்துடுச்சு. அப்புறம் காலையில் வச்ச கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மூக்கடலை, முளைக்கட்டின முக்கடலை குழம்பு மத்தியானமே சேர்த்து வச்சாச்சு. மத்தியானத்துக்கும் அது இருக்குது. அது கதையை ஒன்று சொல்கிறேன் அப்புறமா. அடுத்து நேற்று வச்ச மீன் குழம்புமே இருக்குது, ரசம் இருக்குது. இங்கே வந்து பீர்க்கங்காய் தோல் துவையல் பண்ணி வச்சுருக்கேன். நேற்று செஞ்ச இறால் மசாலா இருக்குது. அதுக்கு அடுத்து இங்கே வந்து முள்ளங்கி பொரியல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஜாமுன் வந்து இப்போது ஜீராவில் போட்டு வச்சுருக்கேன். இந்த இவ்வளோ இருக்குது. என் பையன் திடீர்னு ஃபோனை போட்டு நான் ஆஃபீஸ் போகல அப்படின்ட்டான். வீட்டில் உர ஊற்றின தயிரும் இருக்குது. அப்புறம் நான் எங்கே போய் முட்டிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ இருக்குது. கடைசியில் நான் சாப்பிட போது அந்த சின்ன பவுலில் ஒரு கப்பு அந்த பவுல் ரைஸ் தான் நான் எடுக்க போகிறேன். அந்த ரைஸுக்கு நான் எவ்வளோ ஊற்றி என்ன சாப்பிட்றது எப்படின்னு எனக்கு தெரியல. இப்படி தான் வச்சுட்டு பார்த்து பார்த்து பயந்துட்டு கிடக்கிறேன் நான். நீங்கள் யாராவது இந்த மாதிரி இருக்கீங்களான்னு சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்டில். அப்புறம் வந்து வெந்தயம் பவுடர் பண்ணி இதை வச்சிட்ருக்கேன், பாட்டிலில் போட்டுட்டேன்.
அடுத்து சர்க்கரை பாகு எடுத்தோம்ல, அழுக்கெல்லாம் எடுத்தோம் இல்லையா சர்க்கரையிலேருந்து, அதை வந்து நல்லா கெட்டியாகிடுச்சு, ஆறிடுச்சு. ஊற்றி வச்சுட்டு பாருங்கள் எப்படி கல் மாதிரி ஆகிட்டுருக்கு. தேவைப்பட்டால் நம்ம எடுத்து எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சா கூட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இடம் இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரேஷனில் சர்க்கரை எப்போவாவது ரொம்ப பழுப்பு நிறத்தில் அழுக்காக இருந்ததுன்னா அதை விட்டுடாதீங்க. அவங்க எங்கேயாவது இது பண்ணிடுவாங்க, நமக்கே தெரியும். அதை வாங்கிட்டு வந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது செய்து அதை யூஸ் பண்ண பாருங்கள். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Mom 60க்கு லைக், ஷேர், சபெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.